உணவு மூட்டைகளுக்குள் போதை மாத்திரைகள். காசா மக்களை போதைக்கு அடிமையாக்க இஸ்ரேல் திட்டமா? மரணப் பொறிகளாக நிவாரணப் பொதிகள். காசாவிற்கு நிவாரணப் பொதிகள் வழங்கும் அமெரிக்க இஸ்ரேலிய உதவி மையங்கள் என்ற மரணப் பொறிகளில் இருந்து வரும் மாவு பைகளுக்குள் போதை மாத்திரைகள் கண்டடிக்கப்பட்டுள்ளன. இது பொதுமக்களின் ஆரோக்கியத்தையும் சமூக கட்டமைப்பையும் கெடுத்து அவர்களுடைய மனதை போதையின் பால் திரும்ப வைக்கும் சூழ்ச்சி என்றும், ஒரு மோசமான சமூகத்தை உருவாக்க குறிவைக்கும் ஒரு புதிய கொடூரமான திட்டமிட்ட குற்றமாகும். போதை பழக்கத்தை பரப்புவதையும் பாலஸ்தீன சமூக கட்டமைப்பை உள்ளிருந்து அழிப்பதையும் நோக்கமாக கொண்ட இந்த குற்றத்தை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலே முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். பொதுமக்களை மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். சந்தேகத்துக்குரிய மையங்களிலிருந்து வரும் உணவுப் பொருட்களை நன்கு கவனமாக பரிசோதித்து எடுக்குமாறும், ஏதேனும் சந்தேகத்துக்குரிய பொருட்கள் இருந்தால் உடனடியாக தகவல் அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் என காசாவில் உள்ள அரசு ஊடக அலுவலகம் பொதுமக்களுக்கு கோரியுள்ளது.